வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா உபகரணங்கள் கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு 9 கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு 5 கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டாவேட்டருங்க, கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 3200 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. பவர் ஸ்டீயரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி, அதே போல் ரிவர்ஸ் பிடிஏ ஆப்ஷனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினாலிட்டியான இருக்கக்கூடிய வண்டிங்க. 48 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பேக் டயர் 14 சைஸ் டயருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கொண்டு வைக்கோல் கட்டும் பேலர் பயன்படுத்த முடியுங்க. ரொட்டவேட்டர் 42 கத்தி பயன்படுத்திக்கலாங்க. 9 கொத்து 5 கொத்து டெய்லரு எல்லாமே ஓட்டிக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor கூட பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட கலப்பைங்க. கலப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம்ல வெல்டு கிராக் எதுவுமே இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு 9 கொத்து கலப்பைங்க. இந்த 9 கொத்து கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொத்து புத்தம் புதிய கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட 5 கொத்து கலப்பைங்க. 5 கொத்து கலப்பையும் பார்த்தீங்கன்னா மண்ணிலேயே உபயோகப்படுறது கிடையாதுங்க. இது வரைக்கும் உழவு பணிகளில் வந்து உபயோகப்படுத்தாமல் புத்தம் புது கண்டிஷனில் இருக்கக்கூடிய 5 கொத்து கலப்பைங்க. இந்த 5 கொத்து கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 2019 மாடல் கொண்ட சர்வசக்தி ரொட்டவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. மல்டி கீர் பாக்ஸு, அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீர் டிரைவ் ரொட்டவேட்டருங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 2 கலப்பை ரொட்டவேட்டர் எல்லாமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த ரொட்டவேட்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க, புத்தம் புதிய பெட்டிங்க, நல்லா ஹெவி டைப் கொண்ட கட்டு பெட்டிங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் கொடுத்துருக்குறாங்க. குறுக்காங்கில் சேனலு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய பெட்டிங்க, மண்ணிலேயே உபயோகப்படுத்த கிடையாதுங்க. வண்டி 2 கலப்பை ரொட்டவேட்டர் பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகே உள்ள எருக்கலந்தோட்டம் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. வண்டி, இரண்டு கலப்பை, ரொட்டவேட்டர் பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,95,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வண்டி கூட என்னோட கலப்பை, ரொட்டாவேட்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.